சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். தியேட்டர்ல என்ன படம் பார்க்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி ஆடியன்ஸ் மத்தியில பேசப்பட்டுட்டு இருக்கிற டாப் 5 படங்கள் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஹாரர், மிஸ்ட்ரி, சைலண்ட் மூவின்னு ஒரு வித்தியாசமான காம்பினேஷனோட இன்னைக்கு நான் வந்திருக்கேன். வணக்கம், இது Movie Voice Tamil. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் இதே மாதிரி தரமான மூவி அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி, இப்போ லிஸ்ட பார்க்கலாம்.
நம்ம லிஸ்ட்ல ஐந்தாவதா இருக்கிற படம் Karuppu Pulsar. இந்த படத்தோட கதை நம்ம ஹீரோ தினேஷ சுத்தி ஆரம்பிக்குது. அவர் வாட்டர் பியூரிஃபையர் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மேட்ரிமோனி சைட் மூலமா ஹீரோயின் ரேஷ்மா அறிமுகமாகறாங்க. ஹீரோயினை பார்க்க போகும்போது ஹீரோ ஒரு சின்ன பொய் சொல்றாரு. அதாவது என்கிட்ட ஒரு கருப்பு கலர் பல்சர் பைக் இருக்குன்னு. அதனால ஹீரோயின் அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பா அந்த பல்சர்ல தான் வரணும்னு சொல்லிடுறாங்க. வேற வழி இல்லாம மன்சூர் அலிகான் கிட்ட இருந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் கருப்பு பல்சரை ஹீரோ வாங்குறாரு. அந்த பைக் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஹீரோவோட வாழ்க்கையில அடுத்தடுத்து சுவாரஸ்யமான அதே சமயம் பயங்கரமான சம்பவங்கள் நடக்குது. அந்த பைக்குக்குள்ள ஒரு ஆன்மா இருக்கிறத ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. அந்த ஆன்மா யாரோடது, எதுக்காக அது பழி வாங்குது, கடைசி வரைக்கும் ஹீரோவும் அவரோட காதலியும் அந்த ஆன்மா கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதை. மொத்தத்துல Karuppu Pulsar ஒரு சுமாரான பிலோ ஆவரேஜ் படமா தான் அமைஞ்சிருக்கு. டோரா அல்லது ஹெர்பி படங்களை பார்த்தவங்களுக்கு இது ஒரு பழக்கப்பட்ட டெம்ப்ளேட்டா தான் தெரியும். அடல்ட் கண்டென்ட் எதுவும் இல்லாததுனால ஃபேமிலியோட ஒரு முறை பார்க்கலாம். அடுத்ததா நாலாவது இடத்துல இருக்கிறது Lockdown. இந்த படத்தோட கதை லாக்டவுன் காலத்துல நடக்குது. ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு Anupama Parameswaran படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப சின்சியரா வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. படத்தோட ஆரம்பத்துல அனுபமா ரொம்ப அழுதுகிட்டே வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு துருதுருப்பான பொண்ணோட வாழ்க்கை எப்படி கண்ணீரா மாறுச்சு, யாருக்கும் தெரியாம அவர் ஒரு பெரிய பிரச்சனைய சால்வ் பண்ண முயற்சி பண்றாரு. அந்த பிரச்சனை என்ன, அதுக்கு காரணமானவங்க யாரு, கடைசி வரைக்கும் பெத்தவங்களுக்கு தெரியாம அதை சால்வ் பண்ணாரா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதை. மொத்தத்துல Lockdown இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தேவையான ஒரு முக்கியமான மெசேஜ சொல்லுது. ஆனா படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கிறதுனால ஸ்லோ டிராமா புடிச்சவங்க மட்டும் ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். இந்த படத்துல முதிர்ச்சியான சில விஷயங்கள் இருக்கிறதுனால 16 வயசுக்கு மேல இருக்கிறவங்க பாக்குறது நல்லது. மூணாவது இடத்துல இருக்கிறது கிரானி. இந்த படத்தோட கதை தமிழ்நாடு மற்றும் கேரளாவோட பார்டர்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல நடக்குது. ஒரு நாள் ராத்திரி ஒரு பாட்டியும் அவரோட பேத்தியும் வெளியே போறாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில அந்த பேத்தி மட்டும் ஒரு வாழைத்தோப்புக்குள்ள பிணமா கிடக்குறா. அவளோட இதயம் மட்டும் தனியா கட் பண்ணி எடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மிருகத்தோட வேலைன்னு எல்லாரும் நினைக்க, அந்த ஊருக்கு வர்ற எஸ்ஐ பிரதாப் திலீபன் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்கிறதா சந்தேகப்படுறாரு.
முக்கியமா அந்த பேத்தி கூட போன பாட்டி எங்கே போனாங்க? அந்த ஊர்ல குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும்போது பயமுறுத்துற அந்த ஒச்சாயி கிழவி நிஜமாவே இருக்கா? கடந்த 100 வருஷமா அந்த ஊர்ல நடக்கிற குழந்தைகளோட கொலைகளுக்கும் இந்த ஒச்சாயி கிழவிக்கும் என்ன சம்பந்தம்? இத கண்டுபிடிக்க போலீஸ் அதிகாரி திலீபன் எடுக்கிற முயற்சிகள் தான் இந்த படத்தோட மொத்த கதை. மொத்தத்துல கிரானி ஒரு சுவாரஸ்யமான கதையை வச்சுட்டு மேக்கிங்ல கோட்டை விட்ட ஒரு படம்னு தான் சொல்லணும். ஃபேமிலியோட தியேட்டர்ல போய் ஒரு தடவை பார்க்கலாம். ஆனா பெரிய எதிர்பார்ப்போட போகாதீங்க. ரெண்டாவது இடத்துல ஒரு வித்தியாசமான முயற்சி Gandhi Talks. இது ஒரு சைலண்ட் மூவி. இந்த படத்தோட கதை விஜய் சேதுபதி மற்றும் அவரோட அம்மாவை சுத்தி நகருது. அவங்க அம்மா உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையாவே இருக்காங்க. விஜய் சேதுபதிக்கு தன்னோட வாழ்க்கைய அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்னா உடனே ஒரு வேலை வேணும். அது மட்டும் இல்லாம ஆப்போசிட் வீட்ல இருக்கிற ஆதித்யா ராவ் ஹைதரிய அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களும் இவரை விரும்புறாங்க. செட்டில் ஆகணும்னா ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது. அந்த பணத்தை அவர் எப்படி உஷார் பண்ணாரு, அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள் என்ன, இதுதான் இந்த படத்தோட மொத்த கதை. மொத்தத்துல Gandhi Talks ஒரு வித்தியாசமான முயற்சி. முதல் பாதி கொஞ்சம் பொறுமைய சோதிச்சாலும் செகண்ட் ஹாஃப் மற்றும் கிளைமேக்ஸ்ல இருக்கிற அந்த மெசேஜுக்காக இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். ஃபேமிலியோட தியேட்டர்ல போய் தாராளமா என்ஜாய் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கிற படம் Valathu Vashathe Kallan. இந்த படத்தோட கதை ஒரு இன்ஸ்பெக்டர் பிஜு மேனனை சுத்தி ஆரம்பிக்குது. அவர் ஒரு நேர்மையற்ற ஊழல்வாதி போலீஸ் அதிகாரி. அவருக்கு ஒரு பையன் இருக்கான். ஆனா ரெண்டு பேருக்கும் இடையில துளி கூட பேச்சுவார்த்தை இல்ல. இன்னொரு பக்கம் ஜோஜு ஜார்ஜ் ஒரு ஹேக்கரா வர்றாரு. அவருக்கு ஒரு அழகான குடும்பம் இருக்கு. இந்த ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ஒரு கட்டத்துல ஒரு நேர்கோட்டுல சந்திக்கிறப்போ அங்க இருந்து ஆரம்பிக்குது ஒரு மிகப்பெரிய கிரைம் த்ரில்லர் ஆட்டம். ஜீத்து ஜோசப்னாலே நமக்கு திருஷ்யம் படத்தோட ஞாபகம்தான் வரும். ட்விஸ்டுகளுக்கு பஞ்சமே இல்லாத ஒரு படத்தை எதிர்பார்த்து போற ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு தரமான விருந்துன்னே சொல்லலாம். முக்கியமா படத்தோட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா ஒரே ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே நடந்தாலும் ஒரு நிமிஷம் கூட நம்ம கண்ணை இமைக்க விடாம விறுவிறுப்பா கொண்டு போயிருக்காங்க. பிஜு மேனன் மற்றும் ஜோஜு ஜார்ஜ் ரெண்டு பேருமே தங்களோட அழுத்தமான நடிப்பால படத்தை வேற லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. மொத்தத்துல Valathu Vashathe Kallan ஒரு தரமான கிரைம் த்ரில்லர். நீங்க த்ரில்லர் படங்களை விரும்பி பாக்குறவங்கன்னா இந்த படத்தை தாராளமா பார்க்கலாம். தியேட்டர்ல பார்க்க முடியலன்னா கூட ஓடிடில தமிழ் டப்பிங் வரும்போது கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 5 படங்கள்ல நீங்க எதை பார்க்க போறீங்க? இல்ல ஏற்கனவே பார்த்திருந்தா உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்டுகளுக்கு நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.